பகல்காம்ல பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர செயலை தொடர்ந்து pakistan உக்கு எதிரான அதிரடி நடவடிக்கைகளை இந்தியா எடுத்துட்டு வருது. இரு நாடுகளுக்கும் இடையே போர் மேகம் சூழ்ந்து இருக்கக்கூடிய நிலையில இந்தியா மற்றும் pakistan ராணுவ பலம் குறித்து இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். உலகின் வலிமையான ராணுவம் பட்டியல்ல இந்தியா 4வது இடத்துல இருக்கு. ஆனா pakistan 12வது இடத்துல இருக்கு. முதல்ல இந்திய நாட்டோட உற்பத்தி திறனை பார்க்கலாம். இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி 4.2 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலரா இருக்கு. ரெண்டாவது, இந்திய மக்கள் தொகை 140 கோடியா இப்போ இருக்கு. ஆனா pakistan ல 30 கோடி பேர் தான் இருக்காங்க. பட்ஜெட் பாதுகாப்பிற்காக இந்தியா 77 மில்லியன் அமெரிக்கன் டாலரை ஒதுக்கி இருக்கு. இது எல்லாத்துலயும் pakistan ஐ விட இந்தியா டாப்ல தான் இருக்கு. அடுத்ததா ராணுவத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ராணுவ வீரர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல 14.6 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. ஆனா pakistan ல 6.5 லட்சம் வீரர்கள் தான் இருக்காங்க. ரிசர்வ் வீரர்களா 11.6 லட்சம் பேர் இருக்க நிலையில pakistan ல 5.5 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. இந்திய துணை ராணுவ படையில 25.3 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. ஆனா pakistan ல 5 லட்சம் வீரர்கள் மட்டும்தான் இருக்காங்க. அடுத்து இந்திய விமானப்படையில போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், இடைமறித்து தாக்கக்கூடிய ஹெலிகாப்டர்கள் என மொத்தம் 2229 விமானங்கள் இருக்கு. ரஃபேல், தேஜாஸ், மிராஜ் 2000, MiG-29, Sukhoi போன்ற நவீன போர் விமானங்கள் இந்தியா வச்சிருக்கு. இதுல 899 ஹெலிகாப்டர்களையும் 513 போர் விமானங்கள், 6 வான்வழி டேங்கர்களையும் இந்தியா வச்சிருக்கு. பிரம்மோஸ், ருத்ரம், அஸ்ட்ரா, நிர்பை, ஆகாஷ் போன்ற ஏவுகணைகளை இந்தியா வச்சிருக்கு. ஆனா pakistan கிட்ட 328 போர் விமானங்கள் உட்பட 1399 விமானங்கள் தான் இருக்கு. F-16 உட்பட நவீன போர் விமானங்களும் pakistan கிட்ட இருக்கு. அடுத்ததா கடற்படை. இந்திய கடற்படையில 893 போர் கப்பல்கள் இருக்கு. மேலும் INS Vikramaditya, INS Vikrant என 2 விமான தாங்கி கப்பல்களும் 18 நீர்மூழ்கி கப்பல்களும் இருக்கு. ஆனா pakistan கடற்படையில 121 போர் கப்பல்கள், 8 நீர்மூழ்கி கப்பல்கள் தான் இருக்கு. ஆனா pakistan கிட்ட விமானம் தாங்கி கப்பல் கிடையாது. தரைப்படையிலும் pakistan ஐ விட இந்தியாவின் ஆதிக்கமே அதிகமாக இருக்கு. 4201 பீரங்கிகளும் 1,48,000 கவச வாகனங்களும் இருக்கு. இந்தியா கிட்ட 180 அணு ஆயுதங்கள் உள்ளதாகவும் pakistan கிட்ட 170 அணு ஆயுதங்கள் உள்ளதாகவும் சொல்லப்படுது. ஆனா அணு ஆயுதங்கள் பயன்படுத்துவது இரு நாடுகளுக்கும் பெரும் சேதத்தை விளைவிக்கும் அப்படின்றதுனால அணு ஆயுதங்களை இரு நாடுகளும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவுதான். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.